Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு Alim Al Buhari அவர்கள். சார் வணக்கம். கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவை நிர்ணயித்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. இந்த தீர்ப்புக்கு எதிராக ஒன்றிய அரசின் சார்பாக அல்லது ஆளுநர் சார்பாகவோ யார் சார்பாகவுமே ரிவ்யூ பெட்டிஷன் என்பது போடவே இல்லை. ஆனா இப்போ திடீர்னு குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பி பதிலை கேட்டிருக்கிறார். இந்த பதினாலு கேள்விகளை எப்படி பாக்குறீங்க? இந்த பதினாலு கேள்வி கேட்டதுனால தீர்ப்பு என்பது மாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இதை அடிப்படையிலிருந்து ஆய்வு செய்ய வேண்டும். அரசமைப்பு சட்டம் பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்று உட்பிரிவு ஒன்று, டாப் கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒப்பீனியனை கேட்கலாம். எதன் மீது கேட்கலாம் அப்படின்னா, on any question of law or fact of public importance. இதை நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். எதுல அவங்க வந்து ஒப்பீனியன் ஆஃப் the supreme கோர்ட்டை எப்ப கேட்கலாம் அப்படின்னா, on any question of law, law ரிலேட்டடான சட்டம் சம்பந்தமான எந்த கேள்வியையும் கேட்கலாம். Or fact of public importance, public இம்பார்ட்டன்ஸான ஏதாவது ஒரு மேட்டருடைய ஃபேக்டை பத்தி கேட்கலாம். இதை முதல்ல அடிப்படையில் புரிந்து கொண்டாலே இந்த பதினாலு கேள்வி அதனுடைய வேலிடிட்டி ஆஃப் லா, சட்டத்திற்கு உட்பட்டு இதுக்கு என்ன வேலிடிட்டி இருக்குது, அந்த நூத்தி நாற்பத்தி மூன்று உட்பிரிவு ஒன்றின்படி கேள்வி கேட்கப்பட்டால் அதற்கு உச்சநீதிமன்றம் பதில் கண்டிப்பாக தர வேண்டுமா அல்லது தரலாமா தர வேண்டாம் என்று உச்சநீதிமன்றம் முடிவெடுத்துக் கொள்ளலாமா என்பதை எல்லாம் வைத்து, அப்ப நேச்சர் ஆஃப் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா எனி கொஸ்டின் ஆஃப் லா அப்படின்னும் போதே இங்க ஒரு மேட்டர் வருது. எனி கொஸ்டின் ஆஃப் லா என்பது வேற, ஒப்பீனியன் ஆன் அ ஜட்மெண்ட் அப்படிங்கிறது வேற. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் மேல ஒப்பீனியன் கேட்கறதுங்கிறது வேற. எனி கொஸ்டின் ஆஃப் லா இப்ப என்ன வாதிடலாம் அப்படின்னா, இது ஒரு வாதம், ஒரு ஒரு வாதம் வைக்கலாம். ஜட்மெண்ட்டே வந்து ஒரு லா தானே, ஒரு இது சட்டம் ஆயிருச்சு இல்லையா இன்னைக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்கலாம். அப்ப இது தொடர்பாக முந்தைய தீர்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா இந்த கேள்வியும் வந்து அடிபட்டு போயிடும். அந்த எனி கொஸ்டின் ஆஃப் லா அப்படிங்கிறதுக்கு உள்ள தீர்ப்புகள் வருமா? உச்சநீதிமன்றத்தினுடைய பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்றின் படி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளின் மீது ஒப்பீனியன் கேட்க முடியுமா அப்படிங்கிறத முன்னாள் காலங்கள் என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அதை நம்மளால ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இதுல இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதாவது two two hundred two nought one of constitution of இந்தியாவின் படி கவர்னருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியுமா? Are the decision of governor and the president under two hundred two nought one constitution respectively justiciable at the stage anterior into law coming into force, இதை கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பிரசிடென்ட் கவர்னர் பவரை வந்து ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி சப்ஸ்டிடியூட் வந்து உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கக்கூடிய பவரை நூத்தி நாற்பத்தி இரண்டை பயன்படுத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்ப நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ஆளுநர் ஜனாதிபதியுடைய அதிகாரத்தை சப்ஸ்டியூட் பண்ண முடியுமா?
இதெல்லாம் அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. அதே போல என்ன ஒப்பீனியன் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்ல வந்து ஒரு லாவை கொண்டு வந்துட்டு அதை கவர்னர் ஆர்டிகிள் டூ ஹண்ட்ரடின் படி அசன்ட் தராமலே ஒழிய அதை சட்டமாக்க முடியுமா அப்படின்னா, இன்டெரக்டா என்ன கேட்கறாங்கன்னா, கவர்னர் அசன்ட் தரல, நாங்களே அசன்ட் தரதா வச்சுக்கோங்க அப்படின்னு ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்தி சொன்னாங்க இல்லையா? சோ அது உட்கூர்ல வந்து என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, இது எல்லாமே ஜட்மெண்ட்டுக்குள்ள இருந்து கேட்கிற கேள்விதான். ஏன்னா இந்த பன்னெண்டு கேள்வியில எட்டு கேள்வி வந்து முழுக்க முழுக்க ஜட்மெண்ட்டுக்குள்ள இருந்தே கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு மேலதான் வந்து பொதுவான கேள்விகள். இந்த ஜட்மெண்ட்டுக்குள்ள இருந்தே கேட்ட கேள்விகள் தான் எட்டு கேள்வி. அதுல அதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, கவர்னர் வந்து தன்னுடைய ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் பயன்படுத்தி அசன்ட் தரணும், ஒரு லா வரணும்னு சொன்னா, அப்படி அவர் தராம சட்டமாகுமா அப்படின்னா என்னன்னா, இந்த வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு பயன்படுத்தி கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற கேள்வியை கேட்காம கேட்கறாங்க. அதே மாதிரி in view of proviso of one forty five நூத்தி நாற்பத்தி அஞ்சு உட்பிரிவு மூன்று கான்ஸ்டியூஷன் படி, is it not mandatory for any bench of this court to first decide as to whether the question involved in the proceeding before it is of such a nature which involves substantial question of law as to be interpretation of the constitution and to refer to a bench minimum five judges? சில கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தப்பட்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் மட்டுமே விசாரிக்க முடிந்த, குறைந்தது ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் விசாரிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்களே விசாரிக்க முடியுமா என்பதையும் ஒரு கேள்வியா எழுப்பியிருக்கிறாங்க. அப்ப இதுவுமே அந்த சப்ஜெக்ட் சம்பந்தப்பட்டதுதான். அந்த ஒப்பீனியன் இதுல அதுலதான் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி reference also asked if the power of Supreme Court article under one forty two of the constitution are limited to matters of procedural law. யூஸ்வலா இருக்கக்கூடிய ப்ரொசீஜரல் லாக்கு மட்டும்தான் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பயன்படுத்த முடியுமா, அல்லது direction, passing orders which are contrary to or inconsistent with existing substantial procedural provision of the constitutional law in force, அமுலில் இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட சில கூறுகளை கூட நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உத்தரவிட முடியுமா அப்படின்னா என்னன்னா, ஆர்டிகல் எல்லாம் சுத்தி சுத்தி அப்படின்னா, அதாவது குரோசின் அப்படிங்கறத சுத்தி சுத்தி டாக்டர் எழுதுற மாதிரி ஒரே சப்ஜெக்டை சுத்தி சுத்தி கேள்வியா கேட்டுருக்காங்க. எப்படின்னா, ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ங்கிறது கான்ஸ்டியூஷனுக்குள்ள உள்ளது. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடின் படி அசன்ட் தந்திருக்கணும் கவர்னர், அவர் தரலன்னா ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்தி நாங்களே கொடுத்துருவோம் என்று உச்சநீதிமன்றம் சொல்வது சரியா அப்படிங்கிறத இப்படி கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வியில கேட்டிருக்கிறாங்க. நம்ம மாத்தி மாத்தி பூவை பூன்னு சொல்லலாம், பொய்ப்பும் சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி மாத்தி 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 கொஸ்டின்ஸை வந்து போட்டு ஒரு எனக்கு தெரிய இது எப்படி அப்படின்னா, பொலிட்டிக்கலா இதை பார்க்கும்பொழுது புதிதாக ஏற்கனவே இருந்த தலைமை நீதிபதி இருக்கும் பொழுது இந்த கேள்வியை ஏன் எழுப்பவில்லை என்பதை என்பதில் ஒரு சந்தேகம், மிகப்பெரிய வலுவான சந்தேகம். ஏன்னா அவர் இருக்கும்போது கேள்வியை எழுப்பாம அவரை மிரட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா இவர் தான் வந்து மதக்கலவரத்தை தூண்டுறாருன்றான் ஒருத்தன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நீங்க தலையிடுற மாதிரி நாங்க தலையிட்டா என்ன ஆக முடியும் அப்படின்னு இன்னொருத்தன் மிரட்டுறான். அப்ப கண்டினியூஸா மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க அவரை. அப்ப அவர் இருக்கும்பொழுது இந்த கேள்வியையும் இந்த ஒப்பீனியனையும் ஏன் கேட்கல ஜனாதிபதி என்பது என்பது அரசியல் பூர்வமாக ஒரு கேள்வியாக எழுகிறது. அதே போல இப்ப இவர் புதுசா வந்திருக்கும் போது இவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்பதன் மூலமாக இவரையும் இன்டிமிடேட் பண்றீங்களா, நீதித்துறையும் வந்து ஒரு மிரட்டி பார்க்கலாம்னு ஆசைப்படுறீங்களா, ஆரம்பமே அமர்க்கலமா இருக்குடா சாமி, ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது, என்டர் ஆகும் போதே இப்படி பண்றாங்களே அப்படின்னு அதுதான் இவங்க பண்ணுவாங்க. இன்டிமிடேட் பண்றதுல இவங்க பெரிய கில்லாடிகள். அப்ப தனக்கு சாதகமாகவே இது அனை அனைத்தும் அமைய வேண்டும் என்று நினைக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியும் வந்து அரசியல் ரீதியாக எழுவதை நம்மளால வந்து மாற்ற முடியும். அதே மாதிரி நிறைய கேள்விகள், எட்டாவது கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதுல தொடர்ந்து போனோம்னா நம்ம கேள்விக்குள்ளேயே நுழைய வேண்டியதாயிரும் நினைக்கிறேன். இப்ப இதுல முக்கியமா என்ன இதுல பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னா, இது போன்ற விஷயங்கள்ல அடிப்படையில் ஜனாதிபதி இது போன்ற ஒரு தீர்ப்பின் மீது கேள்வி எழுப்ப முடியுமா, அப்படி வந்து சட்டத்தில் அதற்கான இடங்கள் இருக்கிறதா என்பதைத்தான் நம்ம வந்து ஆய்வு பண்ணி பார்க்க வேண்டியிருக்குது. வரலாற்று பூர்வமாகவும் அப்படி நடந்திருக்குதா? ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீயை பயன்படுத்தி ஒரு கேள்வியை ஜனாதிபதி ஒப்பீனியன் கேட்பாரே ஆனால், சுப்ரீம் கோர்ட் ஒப்பீனியன் கேட்பாரே ஆனால், அந்த கேட்கக்கூடிய ஒப்பீனியனுக்கு the use of the, இங்க என்ன இருக்குது அப்படின்னா one forty three states one forty three படி may the court may after such hearing as it thinks fit report to the president its opinion thereon அப்படின்னு இருக்கு. அவர் தரலாம், தராமலும் இருக்கலாம். இப்ப இவங்க ஒப்பீனியன் கேட்டாங்கன்றதுக்காகவே அவர் தரணும்ன்ற அவசியம் இருக்குதா அப்படின்னா, may indicates that it is the court's prerogative to answer or not to answer the reference. அது பதில் தரலாமா தரக்கூடாதா என்பது வந்து அவங்களுடைய ப்ரெரோகேட்டிவ் ப்ரெரோகேட்டிவ் கோர்ட் வந்து முடிவு பண்ணிக்கலாம், அவங்க பண்ணலாமா இல்லையான்னு. இது மாதிரி பதினான்கு கால பதினான்கு சூழல்கள்ல இந்த மாதிரி வந்து கேள்விகள் வந்து சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு. ஆனால் இதிலே இந்த பதினான்கு சூழலும் எதுவுமே உச்சநீதிமன்றம் தந்த தீர்ப்பின் மீது கேட்கப்பட்டது அல்ல. ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய, அதுதான் நான் சொன்னேன் பின்னால நம்ம அந்த அதை தான் யோசி கவனிக்கணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா article one forty three cannot be invoked if there is already a judgment on the issue passed by the Supreme Court. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்குது அப்படின்னு சொன்னா அதன் மீது ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ பயன்படுத்தி கேட்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். இந்த அடிப்படை அறிவு வந்து பாஜகவினருக்கு எப்போதும் இருந்ததாக நான் கருதவில்லை. ஏன் அப்படின்னா இப்படி இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டே கூட இவங்க வந்து கேட்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இவங்க தீர்ப்பு கொடுத்த உடனே ரிவ்யூ பெட்டிஷன் போகவே இல்லை. அப்போ இது போன்ற கேள்விகள் வந்து நீங்க சொல்றீங்க, பிரசிடென்ட் வந்து உச்சநீதிமன்றத்துல இது போன்ற கேள்விகளை கேட்கலாம், அது சட்டத்தின் அடிப்படையில சட்டத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஒப்பீனியனை கேட்கலாம்னு சொல்றீங்க. ஆனா தீர்ப்பின் மீது கேட்க முடியாதுன்றீங்க. அப்ப தீர்ப்பு குறித்த கேள்விகள் தான் இதுல நிறைய இருக்குன்றது சொல்றீங்கல்ல. அப்ப தீர்ப்புல இவங்க வந்து இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கும் போது உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய பதிலை வச்சு இவங்க ரிவ்யூ பெட்டிஷன் போடுவதற்காக இதை பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி வருதுல்ல. அப்ப இவங்க உச்சநீதிமன்றத்தை கொடுக்கக்கூடிய பதிலை வச்சு இவங்க ரிவ்யூ பெட்டிஷன் கொடுத்து உச்சநீதிமன்றத்தை மடக்கலாம்ல, அந்த பார்வையும் இருக்குல்ல.
இல்ல, இதனாலதான் நான் ஆரம்பத்திலே ஒரு வாதத்தையும் ஒரு பார்வையும் முன் வச்சேன். இவர்கள் நீதித்துறையை நேரடியாக கையாள வேண்டும் என்று நினைக்கவில்லை. உங்களுக்கு ரிவ்யூ மட்டும் இல்ல, இந்த ஏப்ரல் எயிட் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஆல்ரெடி இவ்வளவு நாள் ஆகிப்போச்சு, ஏப்ரல் எட்டுக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட். இந்த ஏப்ரல் எயிட் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ரிவ்யூ போகலாம், அல்லது ஒரு கியூரேட்டிவ் பெட்டிஷன் கூட போகலாம். இதை ரிவர்ஸ் பண்றதுக்கு, இதே ஜட்ஜ்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்றதுக்கு கியூரேட்டிவ் பெட்டிஷன் போகலாம். அதே மாதிரி இது டூ ஜட்ஜ் பெஞ்சில் வந்தது அப்படிங்கிறதுனால, அதான் இது டூ ஜட்ஜஸ் பெஞ்சில இருந்து வந்த தீர்ப்பு என்பதனாலும், இதே மாதிரியான சிமிலர் கேஸ் வந்து அதர் ஸ்டேட்ஸ்ல இருக்கிறதுனாலையும், இன்க்ளூடிங் கேரளா, பஞ்சாப், இதெல்லாம் வந்து இதே மாதிரி சிமிலர் கேசஸ், கவர்னருடைய அட்ராசிட்டி கேசஸ் வந்து பெண்டிங்ல இருக்கிறதுனாலையும், இந்த வேற பெஞ்ச் இருக்குல்ல, இந்த இந்த கேரளாவுடைய அதே மாதிரி பஞ்சாபுடைய கேசஸ் விசாரிக்கிற வேற பெஞ்ச் இருக்குல்ல, ஜட்ஜஸ் உடைய பெஞ்ச், அவங்க வந்து சிமிலர் கேசஸ் வந்து லார்ஜர் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணலாம். இவ்வளவு ஆப்ஷனும் வந்து ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. அதாவது கவர்னருக்கு வக்காலத்து வாங்கி வரக்கூடிய ஒன்றிய அரசுக்கு, சட்டத்துக்கு புறம்பாக வந்து கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கு வந்து இந்த வாய்ப்பு எல்லாமே கூட இருக்குதுன்னு சொல்ல வர்றேன். இதை எல்லாத்தையும் மீறி தான், அதனாலதான் நான் ஆரம்பத்தில் அரசியல் பூர்வமா இதை அணுகி ஒரு ஒரு கேள்வியை முன் வச்சேன். கவாய் இருக்கும்போது இந்த கேள்வியை நீங்க வைக்காதது, இவர் இருக்கும்போது கடந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கும் பொழுது நீங்கள் கேள்வி வைக்காதது ஏன்? இப்போது இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி வந்தபோது கூட அதை நேரடியாக அணுகாமல் அவரை இன்டிமிடேட் பண்ற மாதிரி, ஏன்னா இவருடைய வாதங்கள் எல்லாமே அப்படித்தான் இருந்துச்சு. ஒருத்தன் என்னடான்னா நீதிமன்றம் தான் வந்து கலவரத்தையே மூட்டுதுங்கிறான், கலவரம் மூண்டாது நீங்க தான் காரணமா இருக்க முடியும் அப்படிங்கிறான். இன்னொரு பக்கம் என்னடான்னா ரைட் விங்ல இருக்கக்கூடிய எக்ஸ்யூசர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஷரியா கோர்ட் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து கேவலப்படுத்துறான். இப்படிலாம் வந்து ஒரு சாமானியன் பேசிட்டு இருக்க முடியாது. ஆனா இவர்களுடைய அமைச்சர்கள், இவர்களுடைய எம்பிக்கள் வந்து நிஷிகாந்த் துபே இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா வந்து நீதிமன்றத்தை வந்து நீங்க தான் கலவரத்தையே தூண்டுறீங்க, பேர் சொல்லியே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை பேர் சொல்லியே அவர் தான் வந்து கலவரத்தை தூண்டுறாரு என்றெல்லாம் சொன்னதை வைத்து பார்க்கும் பொழுது, அதாவதுங்க ஒரு ஜுடிஷியரிக்கும் ஒரு பார்லிமெண்ட்டுக்கும் ஒரு புரிந்துணர்வு இல்லாம இப்படி இடித்தல் மோதல் இருப்பது என்பது யதார்த்தம் தான் ஜனநாயக நாட்டுல. ஆனால் இதுதான் வந்து for the first time we are seeing it it is going beyond the limit. இது வந்து அளவை கடந்து செல்வது, சட்டத்தின் விதிமுறைகளை கடந்து செல்வது எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க கேட்ட கேள்விக்காக நான் வர்றேன். என்னன்னா, இதை வந்து ரிவ்யூக்கு போயிருக்கலாம் என்பதை தாண்டி கியூரேட்டிவ் போயிருக்கலாம், அல்லது வந்து லார்ஜர் பெஞ்சுக்கு வந்து ரெஃபர் பண்ண சொல்லி கேட்டிருக்கலாம். இப்படி இருக்கிறதுனால இது இன்னொரு முக்கியமான ஒரு சட்ட நுணுக்கத்தையும் நம்ம நுவான்சஸையும் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பதினான்கு மேட்டர்ல வந்து இதுவரைக்கும் பதில் சொல்லாம இருந்திருக்கிறாங்களா உச்சநீதிமன்றம், இந்த மாதிரி ஒப்பீனியன் கேட்டு பதில் சொல்லாம இருந்திருக்கிறாங்களா அப்படின்னா, special reference number one of nineteen eighty டூல வந்து பிரசிடென்ட் கியானி ஜெயில் சிங் அப்போ கேட்ட கேள்வி, ஜம்மு காஷ்மீர் சம்பந்தமா வந்து நைன்டீன் எயிட்டி சம்பந்தமாக வந்து கேட்ட கேள்விக்கு வந்து அவங்க அதுல வந்து நிறைய லீகல் இதெல்லாம் உள்ள இருந்ததுனால அதுக்கு பதிலே சொல்லாம அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசிடென்ட் ரெஃபரன்ஸ் படி பில் பாஸ் ஆயிடுச்சு, அந்த மேட்டர் வந்து பாஸ் ஆயிடுச்சு. அது அது சம்பந்தமாக இருந்த வழக்குகள்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா உச்சநீதிமன்றம் பதில் சொல்லாமலும் இருந்திருக்கிறது. நம்ம we should wait and see, இதுக்கு பதில் சொல்ல போதா உச்சநீதிமன்றம் என்ன அப்படிங்கிறத. இதுக்கு முன்னால அப்படி இருக்கா, நான் சொன்னேன் இல்லையா, இதற்கு முன்னால் நடந்திருக்குதா அப்படிங்கிறதுல வந்து பதில் சொல்லுவது சம்பந்தமாக என்ன முன்ன நடந்திருக்குன்னு இப்ப அடுத்து பார்ப்போம். பதில் சொல்லாமல் இருப்பது நடந்திருக்குதா அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் விவகாரத்திலே ஒரு முறை இந்த பதினான்கு மேட்டர்ல கடந்த வரலாற்றில் பதினான்கு தடவைகளில் ஒரு முறை பதில் சொல்லாமல் உச்சநீதிமன்றம் இருந்திருக்கிறது. அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களே முடிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஆர் என் ரவி விஷயத்துல இவங்க எடுத்த டிசிஷனை மாத்த முடியுமா? ஏன்னா ஒரு கவர்னர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை தந்திருக்கிறது. இது எப்ப நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா நைன்டீன் நைன்டி ஒன்ல வந்து Kaveri water dispute tribunal article one forty three அதை அதை பத்தி உச்சநீதிமன்றம் சொல்லும் பொழுது இதுக்காக வந்து ஒப்பீனியன் கேட்டாங்க. ஏற்கனவே முடிவானது காவிரி நதிநீர் தீர்ப்பாயம் வந்து ஏற்கனவே முடிவான ஒரு மேட்டர்ல போய் உச்சநீதிமன்றத்திட்ட போயிட்டு ஒப்பீனியன் கேட்கும் பொழுது உச்சநீதிமன்றம் தெளிவாக சொன்னது, இங்கதான் கவனிக்கணும், உச்சநீதிமன்றத்துடைய வார்த்தை ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ பயன்படுத்தி இவங்க எப்படி ஒப்பீனியன் கேட்கறாங்களோ இதே மாதிரி ஒப்பீனியன் அப்ப கேட்ட போது article one forty three is not a mechanism for the executive to seek review or reversal of established judicial decision of the Supreme Court. ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய ஜுடிஷியல் டிசிஷனை, எஸ்டாப்ளிஷ்ட் ஜுடிஷியல் டிசிஷன், இப்ப ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்ட் ஜுடிஷியல் டிசிஷன் தான், உங்களுக்கு வேணா சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க ரிவ்யூ போங்க, இல்லைன்னா வந்து லார்ஜர் பெஞ்சுக்கு அதை ரெஃபர் பண்ணுங்க, இல்லைன்னா கியூரேட்டிவ் போங்க, உங்களுக்கு என்ன அதை அதை ரிவர்ஸ் பண்ணணும்னா கியூரேட்டிவ் போங்க, அதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. ஏற்கனவே கேரளா பஞ்சாப் கேஸ் எல்லாம் பெண்டிங்ல இருக்கிறதுனால அதை லார்ஜர் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ண சொல்லுங்க. இதெல்லாம் விட்டுட்டு ஒரு established judicial decision of the Supreme கோர்ட்டுக்கு ரிவர்ஸ் பண்றதுக்கோ அல்லது ரிவ்யூ பண்றதுக்கோ one forty three is not a mechanism என்று அப்போதே உச்சநீதிமன்றம் சொன்னது. When the court is in its adjudicatory jurisdiction pronounces its authoritative opinion on a question of law, இதுதான் மேட்டர். ஆனா ஒரு கொஸ்டின் ஆஃப் லான்றது நான் ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ என்ன சொல்லுது, ஒரு கொஸ்டின் ஆஃப் லால நீங்க வந்து ஒப்பீனியன் கேட்கலாம். அதே மாதிரி ஒரு ஃபேக்ட் ஆஃப் பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ்ல வந்து நீங்க ஒரு முக்கியத்துவம் ஒரு கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு. அப்ப கொஸ்டின் ஆஃப் லா என்ன அப்படின்னு உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்புலேயே சொல்லியிருக்கு. இந்த காவிரி நதிநீர் தீர்ப்பாயத்துக்கு சம்பந்தமாக கேட்கப்பட்ட ஒப்பீனியன்ல வந்து when this court in its adjudicatory jurisdiction pronounces its authoritative opinion, இது வந்து ஒன் ஃபார்ட்டி த்ரீ நீங்க கேட்கறது ஒப்பீனியன், அது இன்னொரு முக்கியமானது. அந்த ஒன் ஃபார்ட்டி த்ரீல சுப்ரீம் கோர்ட் ஒரு ஒப்பீனியனே சொன்னாலும் அது ரூல் ஆஃப் லா கிடையாது, அது ஒப்பீனியன். அது சம்பந்தமாக மீண்டும் ஒரு முறை தீர்ப்பைத்தான் உச்சநீதிமன்றம் தரணும். அப்ப ஒரு இப்ப எதன் மீது நீங்க கருத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது உச்சநீதிமன்றம் அந்த காவிரி தீர்ப்பாய மேட்டர் நைன்டீன் நைன்டி ஒன்லேயே சொல்லிருச்சு, நைன்டி ஒன்லயே தொண்ணூத்தி ஒன்லயே இதை பத்தி சொல்லி ஆயிடுச்சு. இதெல்லாம் தெரியாமலாம் கிடையாது, வேணும்ட்டே தெரியாதவனுக்கு இப்படி ஒரு வரலாறே இல்லைன்னு மாத்தி விடணும், தெரிஞ்சவனுக்கு இப்படி எல்லாம் இல்லை இப்படின்னு ஏதாவது பொய்ய சொல்லணும். ஆக மொத்தத்துல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கணும். அடுத்த நாள் அந்த கடைசி பாயிண்ட்டுக்கு வரும், அரசியல் அரசியல் ரீதியான பாயிண்ட்டுக்கு லாஸ்டா தான் வரணும். அதுல இப்ப இதுல என்ன அப்படின்னா அந்த பாயிண்ட் நம்ம கண்டிப்பா அலசணும் அப்படின்னா உங்களுக்கு அவசரம். அதை தான் முதல்வர் பட்டியலிட்டு இருக்கிறார், தன்னுடைய ட்வீட் எல்லாம் பட்டியல் போட்டிருக்காரு. அப்ப ஒரு கோர்ட் வந்து தன்னுடைய அட்ஜுடிகேட்டிவ் அட்ஜுடிகேட்டரி ஜூரிஸ்டிக்ஷன்ல வந்து ஒரு அத்தாரிட்டேட்டிவ் ஒப்பீனியனை ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு கொஸ்டின் ஆஃப் லா, இது ஒரு கொஸ்டின் ஆஃப் லா, கவர்னர் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் ஆஃப் லா. அந்த கொஸ்டின் ஆஃப் லால அத்தாரிட்டேட்டிவ் அட்ஜுடிகேட்டரி ஜூரிஸ்டிக்ஷனை பயன்படுத்தி அத்தாரிட்டேட்டிவ் ஒப்பீனியனை கொடுத்துட்ட பிறகு it cannot be said that there is any doubt about the question of law. அங்க சொன்னல ஒரு கொஸ்டின் ஆஃப் லாக்கு வந்து ஒப்பீனியன் கேட்கலாம், இங்க உங்களுக்கு டவுட்டே இருக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் தொண்ணூத்தி ஒண்ணுலயே கிளியர் பண்ணிருச்சு. நீங்க இந்த question of law are the same is res integra so as to require the president to know what the true position of law on the question is the opinion actually. இதுதான் வந்து இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து. எனவே இது வந்து question of reference may be so construed as to invite our opinion on a settled decision of the S C. ஒரு சுப்ரீம் கோர்ட்டினுடைய செட்டில்டு டிசிஷன்ல எங்களுடைய கருத்துக்களை கேட்கக்கூடாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலேயே இதை தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய வேளையில், அப்படி என்ன நீங்க வரலாற்று சிறப்பு மிக்க பொதுமக்களுடைய பசி பிணியை தீர்க்கக்கூடிய இந்த தேசத்தில் விளங்கி வரக்கூடிய ஒரு கஷ்டத்தை போக்குவதற்காக வந்துட்டீங்க. அன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல நான் சொல்றேனே அந்த மேட்டர் கூட எதுக்கானது அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான்ல இருந்து உள்ள வந்துட்டு அவங்களுக்கு வந்து அவங்க செட்டில் ஆன இண்டிவிஜுவல்ஸுக்கு வந்து பர்மனன்ட் ரிட்டர்ன் ஆனவங்களுக்கு வந்து அவங்களுக்கான அதிகாரத்தை கொடுக்கலாமா, ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதாங்கிறது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. அது விஷயத்துல ஒப்பீனியன் கேட்டாங்க, அதுல வந்து ஒரு கருத்து இருந்துச்சு. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள், காவிரி நதிநீர் தீர்ப்பாயம் கூட ஒரு தண்ணீர் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, இரண்டு மாநிலங்களுக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தண்ணீர் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான பிரச்சனை. இப்ப என்ன மோசக்கழுதை ஆயிடுச்சுன்னு இந்த கவர்னர் என்கின்ற ஒரு ஒன்றிய அரசுக்கும் இவங்களுக்கும் மத்தியில் இருந்து கொண்டு தொடர்ந்து ஒரு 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 அரச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு தொடர் குடைச்சல் தந்து தந்து வரக்கூடிய ஒரு நபருக்கு எதிராக நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்கிறது. அந்த தீர்ப்பை அவர் இவர் என்று இல்லாமல் ஒட்டுமொத்த மாநிலமே கொண்டாடி மகிழ்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்று மற்ற மாநிலங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து பெருமையாக பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்புக்கு எதிராக ஜனாதிபதி செல்ல வேண்டிய அவசியம் என்ன? தொடர்ந்து நீங்க குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஐயோ எங்களால குடைச்சல் கொடுக்க முடியாம போகுது, உச்ச நீதிமன்றம் தெளிவாக வந்து சொல்லிவிட்ட பின்னால் இப்ப அதுதான் முக்கியம். இங்க எதுக்கு இவ்வளவு உங்களுக்கு வந்து நீங்க ரிவ்யூ போலாம், கியூரேட்டிவ் போலாம், லார்ஜர் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணலாம், உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு you yourself clearly know that it won't stand in front of law. சட்டத்தினுடைய டைட் ஸ்க்ரூட்டினில வந்து இது நிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒருவரை செருப்படியோ அசிங்கமோ பெறக்கூடாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், அதனால் இன்டிமிடேட் பண்றீங்கன்னு நான் சொல்றேன். இதுல ஒப்பீனியன் கேட்பதே சட்டவிரோதம். ஏற்கனவே ஜட்மெண்ட்ல டிசைட் ஆன எந்த மேட்டருக்கும் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஒப்பீனியன் ஒன் ஃபார்ட்டி த்ரீ பயன்படுத்தி கேட்டது கிடையாது. அப்ப அதுவே சட்டவிரோதம். ஏற்கனவே நீங்கள் இதுக்கு எதிராக வந்து கொண்டிருப்பதும் சட்டவிரோதம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற விஷயமும் மக்கள் விரோதம். மக்கள் விரோதம், சட்ட விரோதம், ஜனநாயக விரோதம், இவை அனைத்தையும் எல்லாத்துக்கும் மேலாக கூட்டாட்சி தத்துவத்துக்கு விரோதம். ஆளுநர் என்னென்ன செஞ்சாரு கடந்த அந்த பத்து பில்லுமே, இப்ப இந்த பத்து பில்லு செஞ்சுதான் இவங்களுக்கு இப்ப பட்டுருச்சு, பயங்கரமா சூடாயிருச்சு. இந்த பத்து பில்லுமே மாணவர்களுடைய கல்வி சம்பந்தப்பட்டது. ஆஹ் அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து அந்த மாணவிக்கு கொடூரம் நடந்த போது கூட மக்கள் கேட்டது சான்சலர் எங்க, வைஸ் சான்சலர் எங்க? வைஸ் சான்சலர் இல்லாதனாலதான் இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு. இப்ப இனிமே அது போன்ற நிலைமை ஏற்படாமல் ஒரு அரசு பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு வசதியாக அமையும். அங்கங்க வந்து இவருடைய பொலிட்டிக்கல் காரணங்களுக்காக இவர் காணாமல், இது ஒண்ணு. ரெண்டாவது, இது ஒரு பக்கம் அரசியல் ரீதியாவா, உச்ச நீதிமன்றம் ஏன் இந்த முடிவை எடுத்தது என்கின்ற வரலாற்று பூர்வமான காரணங்களை நம்ம மறந்துடக்கூடாது. வரலாற்று பூர்வமா பின்னால நோக்கி பார்த்தா அஞ்சு வருஷமா மேட்டர் பெண்டிங்லேயே இருக்குது. நான் குறிப்பிட்ட எந்த கவர்னருக்கு எதிரானவர்கள் இல்லை என்று உச்ச நீதிமன்றம் சொல்கிறது. Why the governors are acting on the bill only if the state approaches the court என்று கேட்டது. கோர்ட்டுக்கு வந்தா மட்டும் தான் நீங்க வந்து வருவீங்கன்னா கோர்ட்டை விளையாட்டா நினைக்கிறீங்களா, இல்ல வந்து அது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா என்றெல்லாம் கேள்வி கேட்டது. இது முறையல்ல, நீங்க உடனடியா நீங்க இந்த பில் எல்லாம் பாஸ் பண்ணணும் என்றும் சொன்னது. நீங்க governor has to act on only on the will and wish of the elected government என்று சொன்னது. கவர்னர் வந்து எலெக்டட் கவர்மெண்ட் will and விஷுக்கு நடைபெற்று தான் நடக்கணும், கவர்னர் வந்து சுப்பீரியர் கிடையாது என்று சொன்னது. இவ்வளவு வார்த்தையும் சொன்ன பிறகும் அம்மிக்கல் மாதிரி உட்கார்ந்திருந்தார், குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்திருந்தார்.
வேறு வழி இல்லாமல் ஐந்து ஆண்டுகள் நடந்த சட்ட போராட்டத்தில் அதிமுக காலத்தில் நடந்த அநீதிக்கு கூட சேர்த்து நீதியை இந்த சட்ட போராட்டத்தின் மூலமாக திமுக அரசு பெற்றது. இதை வந்து இப்ப ஒப்பீனியன் கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? இதை தான் மக்கள் மன்றத்தில் நம்ம ஒரு கேள்வியை வைக்கிறோம். இதுல இப்ப என்ன ஒப்பீனியன் நீங்க கேட்க விரும்புறீங்க? இதனால் ஒரு கால் இது சட்டத்திற்கு புறம்பானது, ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க, ஃபார் ஆர்குமெண்ட்ஸ், இது சட்டத்துக்கு புறம்பானது, ஒப்பீனியன் கேட்க வேண்டியது என்று வைத்துக் கொண்டாலும் இதனால் தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது நன்மை, இதனால் கூட்டாட்சிக்கு கிடைத்தது நல்ல முன்னுதாரணம். அப்ப இதன் மீது ஒப்பீனியன் கேட்கக்கூடிய நீங்கள் நிச்சயமாக இந்த தேச நலனின் அக்கறைக்கு எதிரானவர்கள் என்பது மட்டும் இந்த ஒப்பீனியன் மேல புருவாகும். ஒரு பக்கம் சட்டப்பூர்வமா இது செல்லாது, இது பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, இது கூடைக்கு தான் போகும், அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னொரு பக்கம் ஜனநாயக ரீதியாக அரசியல் ரீதியாக பார்த்தால் இது ஒரு மக்கள் விரோத ஒப்பீனியன் கேட்பு, இது ஒரு மக்கள் விரோத கருத்து கேட்பு. இதை உச்சநீதிமன்றம் புறக்கணிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதியாக இருந்தாலும் இந்த முறை வரலாற்று பூர்வமாக உச்சநீதிமன்றம் இவர்களை கண்டுகொள்ளாமல் விட வேண்டும். இதுக்கு பதிலே தரக்கூடாது. இந்த ஜம்மு காஷ்மீர் மேட்டர்ல பண்ண மாதிரி கண்டுகொள்ளாமல் விடுவதன் மூலமாக இவர்களுக்கு மிகப்பெரிய இழிவையும் அசிங்கத்தையும் உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தி காட்ட வேண்டும்.
முர்மு அவர்கள் அனுப்பிய அந்த பதினாலு கேள்விகள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், அதனால உச்சநீதிமன்றத்திற்கு இந்த தீர்ப்பு எதுவும் மாற்றுவாங்களா உள்ளிட்ட பல்வேறு சந்தேகங்களை விளக்கக்கூடிய வகையில நீங்க வந்து அருமையா எடுத்து வச்சீங்க. நிகழ்ச்சி கலந்த நம்பிக்கை ரொம்ப நன்றி.